السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله أما بعد. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜும்ஆவின் கடமையை நிறைவேற்றிவிட்டு அதனுடைய தமிழாக்கத்தை செவிசாய்ப்பதற்காக அல்லாஹ்வுடைய இந்த மாளிகையில் அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜும்ஆவின் ஆரம்பத்தில் அல்லாஹ்வை அஞ்சி நடக்குமாறும் அல்லாஹ் ஏவிய நன்மையான காரியங்களை எடுத்து நடப்பதோடு அல்லாஹ் விலக்கிய பாவமான காரியங்களிலிருந்து விலகி வாழுமாறு இமாம் அவர்கள் எங்களுக்கு உபதேசம் செய்தார்கள். அதைத் தொடர்ந்து அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, மனிதர்களில் காணப்படக்கூடிய மிக சிறப்பான ஒரு குணம், சமுதாயத்தில் இருக்கும் நற்குணம் கொண்டவர்களிடம் காணப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு பண்பு, நன்மைகளை வரவழைக்கக்கூடிய, தீமைகளை தடுத்துவிடக்கூடிய, இலகுவை வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய, சிரமத்தை தவிர்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பண்பு. அதுதான் மனிதன் தாராள தன்மை கொண்டவனாகவும் மன்னிக்கும் மனப்பாங்கு உள்ளவனாகவும் இந்த உலகத்தில் அவன் வாழ்ந்து வருவதாகும். சகோதரர்களே, ஈமானுடைய அடையாளமாகவும் இறை அச்சத்தினுடைய வெளிப்பாடாகவும் மனிதர்களுக்கு நன்மையை நாடக்கூடிய அம்சமுமாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பண்புதான் மனிதன் நளினமாக மன்னிப்பு தன்மையோடு மன்னிப்பு மன்னிக்கும் மனப்பாங்கோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து வருவது. அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் அவனுடைய அருள் வேதத்தில் வஅன் தஅஃபு அக்ரபு லித்தக்வா, நீங்கள் மன்னித்து வாழ்வது இறை அச்சத்திற்கு நெருக்கமானது என்று சொல்கின்றான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானில் மிகச்சிறந்தது பொறுமையும் மன்னிக்கும் குணமும் என்று சொன்னார்கள். எனவே இந்த உலகத்தின் சுபீட்சத்தை அடைந்த நல்லடியார்களுடைய பண்பில் உள்ளதுதான் அவர்கள் தாராள தன்மையோடு நளினமாக நடந்து கொள்வார்கள், மக்களை மன்னிப்பவர்களாக இருப்பார்கள். எனவே சுவனவாசிகளை பற்றி அல்லாஹ் அவருடைய அருள் வேதத்தில் சொல்கின்ற போது வல் காதிமீனல் கைத், பொறுமை கோபத்தை அவர்கள் அடக்கக்கூடியவர்கள். வல் ஆஃபீன அனின் நாஸ், மனிதர்களை மன்னித்து வாழ்பவர்கள் என்று சொல்கின்றான். சகோதரர்களே, இந்த வசனத்திற்கு இமாம் சஅதி ரஹிமஹுல்லா அவர்கள் விளக்கம் சொல்லும் போது, மன்னிக்கும் குணம் என்பது அவர் தாராளத்தன்மையோடு தவறு செய்பவர்களை மன்னித்து விட்டு கொடுத்து வாழ்வதாகும். இதுதான் மன்னிக்கும் மனப்பாங்கு என்பது. எனவே நற்குணமுடையவர்கள் தீய குணத்திலிருந்து விலகி வாழ்பவர்களிடம்தான் இந்த பண்பை நாம் காண முடியும். எனவே அல்லாவோடு இந்த உலகத்தில் வாழக்கூடியவர்கள் அவனுடைய அடியார்களை மன்னித்து வாழ்பவர்களாக இருப்பார்கள். ஃபமன் அஃபா வ அஸ்லஹ, யார் மன்னித்து சீர்திருத்தத்தை உருவாக்குகின்றாரோ, ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ், அவருடைய கூலி அல்லாவிடம் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கின்றான். சகோதரர்களே, செயலுக்கேற்ற கூலியை தான் இந்த உலகத்தில் அல்லாஹ் வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே மக்களோடு நாம் சேர்ந்து வாழ்கின்ற போது அவர்களால் ஏற்படக்கூடிய குற்றம் குறைகளை மன்னித்து வாழக்கூடிய மனிதனோடு அல்லாவும் மன்னிப்புத்தன்மையோடு இருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன்னித்து வாழுங்கள், நீங்களும் மன்னிக்கப்படுவீர்கள் என்று சொன்னார்கள். முன்னொரு காலத்தில் வாழ்ந்த ஒரு மனிதனை பற்றி சொன்னார்கள். அந்த மனிதன் மக்களுக்கு கடன் கொடுப்பவராக இருந்தார். தனது வேலையாட்களிடம் கடனை பெறுவதற்காக அனுப்புகின்ற போது கடனை திருப்பி வழங்க முடியாத ஒரு மனிதனிடம் நீங்கள் சென்றால் அவன் சிரமப்படுபவனாக இருந்தால் அவனை மன்னித்து விடுங்கள் என்று சொல்வார்கள். இதன் மூலமாக அல்லாஹ் எங்களுக்கு மன்னிப்பு வழங்கக்கூடும் என்ற கருத்தை சொல்லி அனுப்புவார். சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த மனிதன் அல்லாஹ்வை சந்தித்த நேரத்தில் அல்லாஹ்வும் அவனை மன்னித்து விட்டான் என்று சொன்னார்கள். மேலும் ஒரு ஹதீஸில் நபி அவர்கள் சொல்கிறார்கள், நரகத்தில் இருக்கும் மனிதர்களை பார்த்து அல்லாஹ் மலக்குமார்களிடம் கூறுவான், அவர்களில் யாரேனும் நன்மை செய்தவர்கள் இருக்கிறார்களா என்று பாருங்கள் என்று அவர்களிடம் போய் பார்க்குமாறு சொல்லுவான். அப்போது அவர்களை பார்த்த மலக்குமார்கள் ஒரு மனிதனை அடைவார்கள். அந்த மனிதன் அவனை பார்த்து, நீ ஏதும் நன்மை செய்திருக்கிறாயா என்று கேட்டபோது, இல்லை, நான் எந்த ஒரு நன்மையும் செய்தவன் அல்ல, இருந்தாலும் நான் மக்களோடு பழகுகின்ற போது மன்னித்து வாழ்பவனாக அவர்களோடு நளினமாக நடப்பவனாக இருந்தேன். விசேடமாக வியாபாரத்தில் நளின குணம் கொண்டவனாக நான் இருந்தேன் என்று அந்த மனிதர் சொல்வார். அப்போது அல்லாஹ் அந்த மனிதனுக்கு மக்களுக்கு மன்னிப்பு வழங்கி நீ வாழ்ந்ததன் காரணமாக இன்றைய தினம் உன்னை நாங்கள் மன்னித்து விடுகிறோம் என்று சொல்வான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, நளினமாக தாராளத்தன்மையோடு மனிதர்களை மன்னித்து வாழக்கூடிய மனிதர்களுக்கு அல்லாஹ் நன்மையின் வாயல்களை திறந்து கொடுக்கின்றான். பரக்கத்தும் ரஹ்மத்தும் அவர்களுடைய வாழ்க்கையில் நிரம்பி இருப்பதை நாம் பார்க்கலாம். ஒரு வியாபாரியை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலாகித்து சொல்லும் போது, ரஹிமல்லாஹு ரஜுலன் சம்ஹன் இதா பா வ இதா இஷ்தரா வ இதா இக்ததா. ஒரு வியாபாரிக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. அவர் எத்தகையவர் என்றால், விற்றாலும் நளினமாக நடந்து கொள்வார், வாங்கினாலும் நளினமாக நடந்து கொள்வார், கொடுத்ததை கேட்கின்ற போதும் நளினமாக நடந்து கொள்வார் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய நேரத்தில் இமாம் சாதி ரஹிமஹுல்லா அவர்கள், மக்களோடு நாம் புழங்குகின்ற போது, அவர்களோடு வியாபார நடுக்கை நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற போது நளினமாக மென்மையாக நடந்து கொள்வது என்பது இம்மை மறுமையினுடைய அனைத்து வாக்கியங்களையும் மனிதனுக்கு வழங்கக்கூடியதாக இருக்கின்றது. காரணம், அத்தகைய பண்பு கொண்ட மனிதன் நபி அவர்களுடைய இந்த துஆவை பெற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான். ரஹிமல்லாஹ், அல்லாஹ் அவருக்கு அருள் செய்வானாக என்று நபி அவர்கள் பதில் துஆ செய்திருக்கிறார்கள். எனவே சகோதரர்களே, இத்தகைய நிலையை உலகத்தில் நாம் கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எந்த வியாபாரிகள் எல்லாம் மக்களோடு நளினமாக மென்மையாக நடந்து கொள்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் ரிஸ்கில் பறக்கச் செய்யப்பட்டவர்களாக இருப்பதை நாம் கண்கூடாக கண்டு வருகின்றோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, இவ்வாறு நளினமாக மென்மையாக மக்களை மன்னித்து வாழக்கூடிய இந்த பண்பின் மூலமாக அல்லாஹு தாலா பல்வேறு நன்மைகளை உருவாக்குகின்றான். அது மனிதர்களுக்கு மத்தியில் ஒற்றுமையை உருவாக்குவதற்கு, அவர்களுக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை போக்கி விடுவதற்கு காரணமாக இருக்கின்றது. எனவே அல்லாஹ் குர்ஆனில் வஸ்ஸுல்ஹு ஹைர், சமாதானப்படுத்தி வாழ்வது நன்மை என்று அல்லாஹ் எங்களுக்கு உபதேசம் சொல்கின்றான். சகோதரர்களே, இவ்வாறு சமாதானம் என்பது நன்மை தரக்கூடியது என்பதை சொல்லி மனித உள்ளம் சுயநலத்தை விரும்பக்கூடியதாக இருக்கிறது என்ற தகவலையும் அதே வசனத்தில் அல்லாஹ் சொல்லிவிடுகின்றான். இதற்கு விளக்கம் சொல்லக்கூடிய முஃபஸ்ஸிரீன்கள், மனிதன் தனக்கு என்று எது நன்மையோ அதையே அவன் விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே தனக்கு நன்மை இருப்பதில் மாத்திரம் அவன் நாட்டம் கொண்டவனாகவும் பிறருக்கு நன்மை வழங்கக்கூடியவற்றில் நாட்டம் குறைவானவனாகவும் இருக்கின்றான். ஆனால் உண்மையான குணம் கொண்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் தனக்கு தேவைப்படக்கூடிய தனக்கு அவசியமானவற்றில் அவர்கள் நன்மை கொள்வது போன்று மற்றவர்களுக்கு வழங்குவதிலும் அவர்கள் ஆர்வமிக்கவர்களாக இருப்பார்கள். எனவே சுயநலம் கொண்டு தனக்கு கிடைக்க வேண்டியதில் மட்டும் கரசனம் கொள்பவர்களாக இல்லாமல் தனக்கும் பெற்று மக்களுக்கு தான் வழங்க வேண்டிய அந்த உரிமைகளையும் வழங்கி வாழ்பவர்களாக இருப்பார்கள். இது நற்குணத்திற்கு அடையாளமாக இருக்கின்றது. அன்பிற்குரிய சகோதரர்களே, வியாபாரி வியாபாரம் செய்கின்ற போது அந்த வியாபாரத்தில் நளினமாக நடந்து கொள்வது என்பது அவருடைய வியாபாரத்தில் பரக்கச் செய்யப்படுவதற்கு அது காரணமாக அமைந்துவிடும். எனவே மக்களுக்கு மத்தியில் யார் ஒரு பொருளை விற்ற பிறகு அதை திருப்பி பெறுபவராக இருக்கின்றாரோ, வாங்கியவர் திருப்பி கொடுத்தால் அதை பெறக்கூடியவராக இருந்தால் அந்த மனிதனுக்கு நாளை மறுமையில் அல்லாஹ் மன்னிப்பை வழங்கி விடுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சகோதரர்களே, இதற்கு உலமாக்கள் விளக்கம் சொல்கின்ற போது, பொருளை வாங்கிய மனிதன் தற்செயலாக அந்த பொருள் தேவைப்படாதவராக இருந்து விடலாம், அல்லது அந்த பொருளில் ஏதாவது ஒரு குறையை அவர் கண்டுவிடலாம், அல்லது அந்த பொருளுடைய வியா விலை உயர்ந்ததாக இருப்பதை அவர் காணலாம். இப்படியான சூழ்நிலைகளில் அந்த பொருளை அவர் திருப்பி வழங்குகின்ற போது அதை பெருமனதோடு திருப்பி பெறக்கூடிய வியாபாரி நன்மை செய்பவர். எனவே இத்தகையவர்களுக்கு அல்லாஹ் மறுமையில் மன்னிப்பு வழங்குவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சகோதரர்களே, நாம் மென்மையாக தாராளத்தன்மையோடு மக்களுக்கு மன்னிப்பு வழங்கி வாழ்வதில் இருக்கக்கூடிய ஒரு பண்புதான் கடன்காரர்களுக்கு நாம் அவகாசம் வழங்குவது, அல்லது அவர்களுடைய கடன்களில் நாம் ஏதாவது குறைவை தள்ளுபடி செய்வது. நபி அவர்கள் சொன்னார்கள், மன் அந்தர முஅ்சிரன் அவ் வதஅ அன்ஹு, கடன் பெற்ற மனிதனுக்கு அவர் சிரமப்படுகின்ற போது யார் அதை தள்ளுபடி செய்வாரோ அல்லது அவருக்கு அவகாசம் கொடுப்பாரோ, அதல்லஹுல்லாஹு ஃபீ ஸில்லி, அல்லாஹ் நாளை மறுமையில் தனது நிழலில் அந்த மனிதனுக்கு நிழல் வழங்கக்கூடியவனாக இருக்கின்றான். சகோதரர்களே, நாம் தாராள மனதோடு வாழக்கூடிய பண்பில் ஒன்றுதான், செயல்பாடுகளில் ஒன்றுதான், நாம் வியாபாரம் செய்கின்ற போது பொருளினுடைய விலையை அல்லது வாடகைகளை வாடகைகளை நாம் மக்களுக்கு உயர்த்திவிடக்கூடாது. நாம் அதில் மென்மை செய்பவர்களாக இருக்க வேண்டும், மக்களுக்கு இலகுவை ஏற்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இவ்வாறு வாழுகின்ற போது இம்மை மறுமையில் அல்லாஹ் எங்களுக்கு மென்மையை வழங்கக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே மன்னித்து வாழுங்கள், மக்களுக்கு நளினம் செய்து வாழுங்கள், இதன் மூலமாக நீங்கள் லாபமடைவீர்கள் என்று முன்னோர்களுடைய வசனங்களில் கூறப்பட்டிருக்கின்றது. எனவே சகோதரர்களே, வியாபாரிகள் மிக கவனமாக இருக்க வேண்டிய மார்க்கம் எமக்கு கற்றுத்தரக்கூடிய இந்த குணங்களை பேணி வாழ்வது இன்றியமையாத ஒரு அம்சமாகும். எனவே உண்மை பேசி அதே போன்று தாராளத்தன்மையோடு மென்மையாக வாழக்கூடிய வியாபாரிகளுக்கு, மோசடி செய்யாமல் இருப்பவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பின்வரும் ஹதீஸ் சோபனமாகும். அர்ராஹிமூன் யர்ஹமுஹுமுர் ரஹ்மான், இரக்கம் காட்டுபவர்களுக்கு அல்லாஹ் இரக்கம் காட்டுவான். எனவே இர்ஹமு மன் ஃபில் அர்ள், பூமியில் உள்ளவர்களுக்கு நீங்கள் இரக்கம் காட்டுங்கள். யர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா, வானத்தில் உள்ளவன் உங்களுக்கு இரக்கம் காட்டுவான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, நளினமாக வாழக்கூடிய, மன்னித்து வாழக்கூடிய இந்த பெருந்தன்மைக்கு முரணான செயல்தான் நாம் விலைகளை ஏற்றம் செய்வது.
வாடகைகளில் விலையேற்றம், பொருட்களுக்கு விலையேற்றம் என்பது இது நளினத்தன்மைக்கு முரண்பட்ட ஒரு செயலாகும். எனவே மக்கள் தேவை மக்களுக்கு தேவைப்படக்கூடிய பொருளில் சகோதரர்களே, நாம் அவர்களுக்கு நெருக்கடிகளை உருவாக்கக்கூடாது. அவர்களுக்கு தீமையை தரக்கூடிய விதத்தில் நாம் நடந்து கொள்ளக்கூடாது. யார் மக்களுக்கு மற்றவர்களுக்கு தீமை செய்வாரோ அவரை அல்லாஹ் தீமைக்குட்படுத்தி விடுவான். யார் மற்றவர்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்துவாரோ அல்லாஹ் அவருக்கு சிரமத்தை கொடுப்பான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இத்தகைய தாராள தன்மையோடு மக்களுக்கு மன்னிப்பு வழங்காமல் வாழக்கூடிய நிலைமை எமது உள்ளத்தினுடைய கடினத்தன்மையை காட்டுகின்றது. எம்மிடம் இரக்க குணம் கிடையாது என்பதை அது எங்களுக்கு போதிக்கின்றது. சகோதரர்களே, எந்த அளவு என்றால் அல்லாஹ் குர்ஆனில் சொல்வது போன்று வயம்னஊனல் மாஊன், அற்பமான பொருட்களை கூட மற்றவர்களுக்கு வழங்குவதற்கு அவர்கள் விரும்பாதவர்களாக, தடை செய்பவர்களாக இருந்து விடுகிறார்கள். இந்த வசனத்துக்கும் இமாம் சஅதி ரஹிமஹுல்லா அவர்கள் விளக்கம் சொல்லும் போது, சாதாரண அற்ப பொருள் தனக்கு தேவையில்லாதவற்றையும் கூட பிறருக்கு அன்பளிப்பாக வழங்குவதில் அல்லது அவர்களுக்கு தர்மமாக கொடுத்து விடுவதில் கஞ்சத்தனம் செய்பவர்களைத்தான் இந்த வசனம் சுட்டிக்காட்டுகிறது என்று சொன்னார்கள். எனவே தாராள மனத்தோடு மக்களை மன்னித்து வாழ்வது என்பது ஒரு மூமிடம் இருக்க வேண்டிய மிகப்பெரிய நற்பண்பு என்பதை இந்த ஹதீஸ் எங்களுக்கு காட்டுகின்றது. அன்பிற்குரிய சகோதரர்களே, இதை கூறி இமாம் அவர்கள் முதலாவது ஹுத்பாவை முடித்தார்கள். இரண்டாவது ஹுத்பாவில் அல்லாஹ்வை புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொன்ன பிறகு, அன்பிற்குரிய சகோதரர்களே, இத்தகைய நளின குணம் மனிதனுக்கு அல்லாஹ்வுடைய திருப்தியை ஏற்படுத்தி விடுகின்றது. எனவே நளின குணம் மக்களை மன்னித்து வாழக்கூடிய மனப்பாங்கு கொண்டவர்கள் அவர்கள் அல்லாஹ் தங்களுக்கு வழங்கியதை முழுமையாக திருப்தி அடைந்தவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ் ஹலாலாக்கியவற்றை மாத்திரம் வாழ்க்கையில் கடைபிடிப்பவர்களாக இருப்பார்கள். ஹராத்தை விட்டும் அவர்கள் வெகு தூரம் சென்று விடுவார்கள். பேராசை நப்பாசை என்பது அவர்களுடைய உள்ளத்தில் இருக்க மாட்டாது. எனவே பிறருடைய கரத்தில் இருப்பதை எதிர்பார்த்து வாழ்பவர்களாக அவர்கள் இருக்க மாட்டார்கள். எது தங்களிடம் இருக்கிறதோ அதை கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை பொறுமையோடு நடத்துபவர்களாக இருப்பார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் எதிர்பார்க்காமல் நீங்கள் கேட்காமல் ஏதாவது ஒன்று உங்களுக்கு வழங்கப்பட்டால் அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். எனவே மக்களிடம் இருப்பவற்றில் உங்களுடைய உள்ளத்தை ஆசை கொள்ளக்கூடியவர்களாக நீங்கள் ஆக்கிவிடாதீர்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, தாராள தன்மை, மென்மையான வாழ்க்கை என்பது அதில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு குணம்தான் பொறுமையை வாழ்க்கையில் கடைபிடிப்பது. அல் கனாஆ, அல்லாஹ் எதை எங்களுக்கு வழங்கியிருக்கின்றானோ அதை கொண்டு நாம் போதுமையாக்கிக் கொள்வது. பிறருடைய பொருட்களில் நாம் ஆசை கொள்ளாது அல்லாஹ் எமக்கு வழங்கிய வாக்கியங்களில் முழுமையாக திருப்தி அடைந்து வாழும் பண்பை நாம் உருவாக்கி கொள்வது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் பிறரிடம் கரமேந்தாது பத்தினித்தனத்தோடு வாழ்வார்களோ அவர்களை அல்லாஹ் அவ்வாறு வாழ வைப்பான். யார் தன்னிடம் இருப்பதை கொண்டு வாழக்கூடியவராக இருப்பாரோ அல்லாஹ் அந்த மனிதனை செழிப்பாக்கி வைப்பான். யார் பொறுமையை செய்வதற்கு கடைபிடிப்பதற்கு முயற்சிப்பாரோ நிச்சயமாக அல்லாஹ் அந்த மனிதனை பொறுமையோடு வாழ வைப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே சகோதரர்களே, மக்களோடு இரக்கமாக நடந்து கொள்ளுங்கள், மக்களுக்கு நன்மை செய்து வாழுங்கள், உங்களுக்கு தவறு செய்பவர்களையும் மன்னித்து வாழக்கூடிய மாபெரும் மனப்பாங்கு கொண்டவர்களாக உங்களை நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள். இதன் மூலமாக அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையை செழிப்பு மிக்கதாக ஆக்குவான் என கூறி இரண்டாம் ஹுத்பாவையும் இமாம் அவர்கள் முடித்தார்கள். ஹுத்பாவுடைய இறுதியில் மூமீன்கள் முஸ்லீம்களுக்காக துஆ செய்யப்பட்டு ஹுத்பா நிறைவுற்றது. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، والحمد لله رب العالمين.